அனைவருக்கும் வணக்கம். S T M Tamil sphere channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தினமொரு திருக்குறள் பகுதியில் இன்று நாம் காணப்போவது அதிகாரம் அறுபத்தி ஒன்பது, தூது. குறள் எண் அறுநூத்தி எண்பத்தி ஒன்று. குறட்பா: அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்து ஆவாம் பண்புடைமை தூது உரைப்பான் பண்பு. தமிழறிஞர் மூவா உரை. அன்பு உடையவனாதல், தகுதியான குடிப்பிறப்பு உடையவனாதல், அரசர் விரும்பும் சிறந்த பண்பு உடையவனாதல் ஆகிய இவை தூது உரைப்பவனுடைய தகுதிகள் ஆகும். எனது கருத்து, இந்த குறள் தூதருக்கு இருக்க வேண்டிய மூன்று பண்புகளை இலக்கணமாக எடுத்துரைக்கிறது. ஒன்று, தான் நாட்டின் மீதும் மக்கள் மீதும் அன்பு கொண்டவராக இருத்தல் வேண்டும். இரண்டு, நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்க வேண்டும். மூன்று, ஆள்பவர்கள் விரும்பும் சிறந்த பண்பு கொண்டவராக இருக்க வேண்டும். மேலும் வெளிநாடுகளில் தம் நாட்டு மதிப்பை பாதுகாக்க வேண்டும் என்றும் இந்த குறட்பாவால் நாம் அறியப்படுவது ஆகும். இந்த காணொளியை கண்டதற்கு நன்றி. தினம் ஒரு திருக்குறள் பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் S T M Tamil sphere சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பெல் பட்டனை தேர்வு செய்யவும். மீண்டும் ஒரு முறை குறட்பாவை நினைவுபடுத்தலாம். குறள் எண் அறுநூத்தி எண்பத்தி ஒன்று. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் வேந்து ஆவாம் பண்புடைமை தூது உரைப்பான் பண்பு. மீண்டும் சந்திப்போம் அடுத்த குறளில். நன்றி, வணக்கம்.